ஓம் சக்தி. salem மாவட்டம் தாராபுரம் கஞ்சநாயக்கன்பட்டி குமரன் கழுவை சார்ந்த மாது ராஜேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி 20 ஆண்டுகள் ஆகுது. மொத குழந்தை 5வது வருடத்தில் தவறியதின் காரணத்தினால இந்த 15 ஆண்டு காலம் அவங்களுக்கு கருவே தங்காம இருந்திருக்கு. நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 15 ஆண்டுகளுக்கு பிறகு 2வது மாதமே அம்மா மனம் இறங்கி கருவை தக்க வச்சு தற்சமயம் நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்தில் கழுப்பினி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் நாவலர் நகர் எருமாபாளையத்தைச் சார்ந்த ஆனந்த் ரோஜா தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்தில் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 7 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனம் இறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான பிள்ளை செல்வத்தை மழலை செல்வத்தை இந்த சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெட்ராபள்ளியை சார்ந்த ஹரீஷ்குமார் மஞ்சுளா தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி தற்சமயம் 5 மாதம் கருவுற்றிருக்காங்க. நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாயி பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த தம்பதிகளுக்காக வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. தூத்துக்குடி மாவட்டம் PNT colony மேற்கு 9வது தெருவை சார்ந்த சதீஷ்குமார் திவ்யா தம்பதிகள் திருமணமாகி 2.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து முதல் மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டாங்க. அதுலேருந்து 3வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு வேண்டுதல் கடன் செலுத்திட்டு கும்பப்படையலுக்காக அரிசி சிப்பமும் வாங்கி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க.
இந்த குழந்தை அங்கத்தில் கழுவணி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.